Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற ஆன்மீக தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாளும் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு சிவபெருமானையும் பெருமாளையும் வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய அனைத்து விதமான வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்தால் பிரம்மஹத்தி உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கார்த்திகை மாதம் கோவில்களிலும் வீடுகளிலும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் விளக்கேற்றி வைத்தால் ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக அமையும். கார்த்திகை மாதத்தில் தினமும் வீட்டில் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி தினத்திலாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறும் என்பது திண்ணம். இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.